الحمد لله والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. எல்லா புகழும் உலகத்தை படைத்து ஆளுகின்ற அல்லாஹு தஆலாவுக்கே உரித்தாகட்டும். சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதர் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை இறுதி வரையில் பின்பற்றுகின்ற அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் கட்டளைகளை ஏற்று நடக்குமாறும் விலக்கல்களிலிருந்து தவிர்த்து கொள்ளுமாறும் முதலில் எனக்கும் இரண்டாவதாக உங்களுக்கும் உபதேசம் செய்கிறேன். இன்றைய குத்பாவில் மிக மிக முக்கியமான ஒரு விடயம், ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையான ஒரு விடயம். சொல்ல போனால் உடம்புக்கு எந்த அளவுக்கு உயிர் தேவையோ இதே போன்று உயிர் நாடியாக இருக்கிற ஒரு விடயமாக பெற்றோர்களை கவனிப்பது, பெற்றோர்களுக்கு அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவி உபகாரங்களையும் செய்வதன் அவசியம் பற்றி இந்த இன்றைய குத்பாவில் பேசுவதும் கேட்பதும் சிறந்தது என நினைக்கிறேன். மேலே ஓதி காண்பிக்கப்பட்ட அந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான், அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறான், அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது. அடுத்தபடியாக அல்லாஹ் சொல்கிறான், உங்களுடைய பெற்றோர்களோடு நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ்வுடைய கடமைக்கு அடுத்ததாக அல்லாஹ் சொல்கிறான். அவர்கள் இருவருமோ அல்லது ஒருவர் வயோதிபத்தை அடைந்த நிலையில் உங்களிடத்தில் இருப்பார்கள். நீங்கள் அவர்களுக்கு சீ என கூட சொல்ல வேண்டாம். வார்த்தைகளில் ஆக குறைந்த மோசமான வார்த்தையாக கணக்கெடுக்கப்படுகிற அந்த சீ, இது என்ன என்று நாங்கள் அலட்டிக் கொள்கிறோமே, அந்த வார்த்தையை கூட நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களுக்கு பயன்படுத்தக்கூடாது. அதே போன்று நீங்கள் அவர்களை புறக்கணிக்க கூடாது. மேலும் அல்லாஹ் சொல்கிறான், அழகான நல்ல வார்த்தைகளை கொண்டு அவர்களுடைய உள்ளத்தை நீங்கள் குளிர்ச்சி அற செய்யுங்கள் என அல்லாஹ் குறிப்பிடுகிறார். அன்பிற்குரிய சகோதரர்களே, எங்களுக்கு மாத்திரமல்ல, எங்களுக்கு முன்னால் வந்த நபிமார்களுக்கும் அல்லாஹ் தஆலா இதே கட்டளையை தான் கொடுத்திருந்தான். அதனால் தான் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகிற போது, வபர்ரன் பிவாலிதைஹி வலம் யகுன் ஜப்பாரன் அஸியா. நபி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிறப்பு பண்பாக அல்லாஹ் அவர்களை பற்றி பெருமையாக குறிப்பிடுவது எது என்றால், தங்களது பெற்றோர்களுக்கு நல்ல ஒரு பிள்ளையாக, பணிவிடைகள் செய்கிற ஒரு பிள்ளையாக அவர்கள் காணப்பட்டார்கள். அதே போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகிற போது, வபர்ரன் பிவாலிதத்தி, அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையை அல்லாஹ் பெருமையாக சொல்கிறான். எனது தாய்க்கு நான் பணிவிடை செய்கிற ஒரு நல்லவனாக வாழ்ந்து காட்டினேன். வலம் யஜ்அல்னி ஜப்பாரன் ஷகியா, மோசமானவனாக, பெருமை அடிக்கிறவனாக, அடக்கி ஆளுபவனாக அல்லாஹ் என்னை மாற்றவில்லை. மாறாக எனது தாய்க்கு பணிவிடை செய்கிற ஒரு நல்ல ஒரு மனிதனாக அல்லாஹ் உலகத்தில் என்னை வாழ வைத்தான் என ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறிப்பிடுவதை அல்லாஹ் பெருமையாக சொல்லி காட்டுகிறான். எனவே எங்களுடைய பெருமைகள், சிறப்பு, கண்ணியம், கௌரவம் எல்லாம் எங்களது பெற்றோர்களை எந்த அடிப்படையில் நாம் அவர்களோடு நடந்து கொள்கிறோமோ, எவ்வாறு அவர்களை நாம் கண்ணியப்படுத்துகிறோமோ, அவர்களை கவனிக்கிறோமோ, அதில் தான் காணப்படுகிறது என்பதை அல் குர்ஆன் உங்களுக்கு சொல்லித் தருகிறது. அய்யுஹல் முஸ்லிமூன், அல் இஹ்சானு இலைஹிமா பிஜமீஇ வுஜூஹில் இஹ்சான். நல்லவைகள், உபகாரங்கள் என என்னவெல்லாம் இருக்கிறதோ அது அனைத்தின் மூலமாகவும் பெற்றோர்களை நாம் கண்ணியப்படுத்த வேண்டியிருக்கிறது. சொல்லாக இருக்கலாம், செயல்களாக இருக்கலாம், அழகிய வார்த்தைகளை கொண்டு அவர்களை நாம் மனம் குளிர்ச்சி அடைய செய்ய வேண்டியிருக்கிறது. அவர்களுக்கு முன்னால் எங்களுடைய சப்தத்தை ஒருபோதும் உயர்த்தக்கூடாது. அதே போன்றுதான் அவர்களுடைய தேவைகள் என்னவென்னவெல்லாம் உலகத்தில் இருக்கிறதோ அந்த அனைத்து தேவைகளையும் முடியுமான வரைக்கும் செய்து கொடுப்பதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டியிருக்கிறது. அன்பார்ந்த சகோதரரே, உவைஸ் இப்னு ஆமிர் என்ற ஒரு தாபியுடைய ஒரு சம்பவத்தை இங்கே குறிப்பிடுகிறேன். وكان عمر بن الخطاب رضي الله عنه إذا أتى عليه أمداد أهل اليمن وهم الناس الذين دخلوا من اليمن لنصرة دين الإسلام سألهم أفيكم أويس بن عامر حتى أتي على أويس. யமனிலிருந்து மக்கள் வருகிற போதெல்லாம் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த யமன் மக்களை பார்த்து கேட்பார்கள், உவைஸ் இப்னு ஆமிர் என்ற ஒரு மாமனிதர், அந்த பெயரை கொண்ட ஒரு மனிதர் உங்களிடத்தில் இருக்கிறாரா என யமனிலிருந்து வரக்கூடிய அனைத்து மக்களையும் பார்த்து உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விசாரிப்பார்கள். فقال أنت أويس بن عامر؟ قال نعم. قال من مراد ثم من قال؟ قال نعم. முராத் சமூகத்தினர், கரன் சமூகத்தினரை சேர்ந்த உவைஸ் இப்னு ஆமிரா நீங்கள் என உமர் ரலியல்லாஹு அவர்கள் அவர்களை பார்த்து கேட்டபோது ஆமென சொன்னார்கள். மேலும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உவைஸ் இப்னு ஆமிர் என்ற அந்த மனிதனை பார்த்து கேட்கிறார்கள். قال فكان بك برص فبرأت منه إلا موضع درهم. உங்களிடத்தில் வெண்குஷ்டம் இருந்ததல்லவா? ஆமென சொன்னார்கள். இப்பொழுது அந்த வெண்குஷ்டமெல்லாம் நீங்கி ஒரு திர்ஹத்துடைய அளவு எந்த அளவு இருக்கிறதோ அந்த அளவு மாத்திரம்தான் உங்களுடைய உடம்பில் வெண்குஷ்டம் இருக்கிறது, சரிதானே என உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டபோது அவர்கள் ஆமென சொன்னார்கள். قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول يأتي عليكم أويس بن عامر مع أنداد أهل اليمن من مراد ثم من قرن. அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், யமனிலே ஒரு மனிதர் உவைஸ் இப்னு ஆமிர் என்பவர் வாழ்ந்து வருகிறார். அவர் முராத் ஒரு கரண் கூட்டத்தை சேர்ந்த ஒரு மனிதனாக இருக்கிறார். அவரிடத்தில் குஷ்டம் இருந்து அந்த அனைத்தையும் அல்லாஹ் தஆலா நீக்கிவிட்டு ஒரு திர்ஹத்துடைய அளவு மாத்திரம் அவரிடத்தில் வெண்குஷ்டம் இருக்கிறது. லவ் அக்ஸம அலல்லாஹி லஅபர்ரஹ. அவர் அல்லாஹ் மீது சத்தியம் செய்து ஏதாவது ஒரு விடயத்தை சொன்னால் அல்லாஹ் தஆலா அந்த விடயத்தை உடனடியாக நிறைவேற்றி கொடுக்கிறான். فَإِنِ اسْتَطَعْتَ أَنْ يَسْتَغْفِرَ لَكَ فَافْعَلْ. அவரிடத்தில் நீங்கள் சென்று உங்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்ய நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். உங்களுடைய பாவங்களை மன்னிக்குமாறு அல்லாஹ்விடத்தில் கேட்குமாறு அவரிடத்தில் சொல்லுங்கள் என நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்படிப்பட்ட ஒரு தாபிஈ சஹாபாக்களுக்கு பிறகு வாழ்ந்த அந்த மனிதர் இப்படிப்பட்ட அந்தஸ்தை அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டால் எந்த மனிதனுக்காவது பாவ மன்னிப்பு வேண்டும் என்று கேட்டால் அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிக்கும் அளவுக்கு அந்த அளவு சிறப்புக்குரிய ஒரு தாபியாக உவைஸ் இப்னு ஆமிர் அவர்கள் விளங்கினார்கள். அதற்கான காரணம் என்னவென்றால், கால பாரம் விவாதிதை, அவர்கள் தங்களது பெற்றோர்களுக்குரிய கடமைகளை சரிவர செய்தார்கள், அவர்களை கண்ணியப்படுத்தினார்கள், அவர்களுக்குரிய உரிமைகளை கொடுத்து அவர்கள் வாழ்ந்ததனால் அல்லாஹ் தஆலா சிறந்த ஒரு வெகுமதியை உவைஸ் இப்னு ஆமிர் என்ற அந்த தாபியை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை பார்த்து சொன்னார்கள், ஏ மாமனிதா, என்னுடைய பாவங்களை மன்னிக்குமாறு அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள் என கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் தஆலா உங்களுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் என அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கிறேன் என சொல்லிவிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை பார்த்து கேட்டார்கள், இப்பொழுது நீங்கள் மதீனாவிலிருந்து எங்கே போக போகிறீர்கள்? அவர்கள் சொன்னார்கள், நான் ஈராக்கிலே உள்ள கூஃபா நகரத்துக்கு போய் அங்கே வாழப் போகிறேன் என சொன்ன போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், அலா அக்துபு லக இலா ஆமிலிஹா, அங்கே யார் பொறுப்பு அதிகாரியாக இருக்கிறாரோ அவருக்கு ஒரு கடிதம் அனுப்புகிறேன், உங்களை நல்ல முறையில் கவனித்துக் கொள்ளுமாறு செய்தி அனுப்புவார் என கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், ஆல அகூனு ஃபீ குபராஇ நாஸ் அஹப்பு இலை, அப்படி ஒன்றும் தேவையில்லை, நான் சாதாரண மனிதனோடு சேர்ந்து ஏழையாக உலகத்தில் வாழ்ந்து மடிந்து போவதை, நான் மரணித்து போவதை விரும்புகிறேனே தவிர எந்த பதவிகளோ எந்த பட்டங்களோ வேறு எந்த உலக ஆசையும் எனக்கு கிடையாது என ஆமிர் உவைஸ் இப்னு ஆமிர் என்ற அந்த தாபி சொல்கிறார். அன்பிற்குரிய சகோதரரே, அப்படிப்பட்ட வெகுமதியை எதனால் அடைந்து கொள்கிறார் என்றால் தனது பெற்றோர்களை சரியான முறையில் கவனித்ததனால் அல்லாஹ் கொடுக்கிற வெகுமதியாக சிறப்பாக கண்ணியமாக இருக்கிறது. அன்பான சகோதரரே, أقبل رجل إلى نبي الله صلى الله عليه وسلم فقال: أبايعك على الهجرة والجهاد، أبتغي الأجر من الله. قال: فهل من والديك أحد حي؟ قال: نعم.
بل كلاهما. قال فتبتغي الأجر من الله؟ قال نعم. قال فارجع إلى والديك فأحسن صحبتهما. ஒரு மனிதர் ரசூலுல்லாஹிடத்தில் வந்து கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், நான் உங்களோடு புனித யுத்தத்திற்காக ஜிஹாதுக்காக வர ஆசையாக இருக்கிறேன், எனவே என்னையும் அழைத்து செல்லுங்கள் என சொன்னபோது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், உங்களது பெற்றோர்கள் இருவரில் அல்லது ஒருவர் உயிரோடு இருக்கிறார்களா என கேட்டபோது, ஆம் யா ரசூலுல்லாஹ், இருவரும் உயிரோடு இருக்கிறார்கள் என சொன்ன போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? அப்போது நீங்கள் ஜிஹாதுக்கு வர வேண்டியதில்லை, அதை விட சிறந்த ஒரு அமலை உங்களுக்கு சொல்லி தரட்டுமா? உங்களுடைய பெற்றோர்களிடத்தில் சென்று அவர்களை நல்ல முறையில் கவனிப்பதனூடாக சுவனத்தை பெற்றுக் கொள்வதற்காக நீங்கள் முயற்சி செய்து கொள்ளுங்கள் என நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். واتقوا الله الذي تساءلون به والأرحام. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் எங்களுக்கு கட்டளையிடுகிறான், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அது பற்றி நாளை மறுமையில் கேட்கப்படுவீர்கள் என சொல்லிவிட்டு அடுத்ததாக சொன்னது என்ன தெரியுமா? வல் அர்ஹாம், உங்களுடைய உறவுகளோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். ஒரு சஹாபி ரசூலுல்லாஹிடத்தில் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், நான் உலகத்தில் வாழ்கிற போது யாரோடு அதிகமாக நான் சகவாசம் வைத்துக் கொள்ள வேண்டும் என கேட்டபோது, ஆலமும் உனது தாயோடு என சொன்னார்கள். இரண்டாவது முறையாக கேட்கிறார்கள், சும்மமன், அதற்கு பிறகு யாரோடு யா ரசூலுல்லாஹ்? ஆனவும் இரண்டாவது முறையும் உனது தாயோடு என சொன்னார்கள். சும்மமன், அதற்கு பிறகு யார் என கேட்டபோது ஆனவும் மூன்றாவது முறையாகவும் உனது தாயோடு நான் உலகத்தில் அதிகமாக நேசம் வைத்து சகவாசம் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு மனிதனாக இருப்பது உனது தாய் என சொல்லிவிட்டு நான்காவது முறையாக கேட்டார்கள், சும்மமன் கால அபூ, உனது தகப்பன் என நான்காவது முறையாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, நாங்கள் உலகத்தில் வாழ்கிற போது மிகவும் அந்யோன்யமாக நெருக்கமாக நல்ல முறையில் நடாத்த வேண்டிய மனிதர்கள் தான் எங்களது தாய் தந்தையர்கள். எங்களுடைய நண்பர்களுக்காக ஒருபோதும் அவர்களை விட்டுக் கொடுக்க கூடாது. எனது மனைவி மக்களுக்காக ஒருபோதும் நாம் அவர்களை விட்டுவிடக் கூடாது. அன்பார்ந்த சோழர்களே, திருமணம் முடிக்கிறார்கள் நமது இளைஞர்கள். திருமணம் முடித்ததற்கு பிறகு எப்பொழுதும் எங்களுடைய ஊர்களில் பொதுவாக எல்லோரிடத்தில் இருக்கிற ஒரு வதனைதான் மாமி மருமகன் பிரச்சனை என்பது. அதற்காக ஒருபோதும் எங்களை பெற்று வளர்த்த அந்த தாயை ஒதுக்குவதோ அல்லது தாய்க்கு மனம் நோக பேசுவதோ அவ்வாறு நடந்து கொள்வதை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது. அன்பார்ந்த சோழர்களே, فلما خلق الله الخلق فلما فرغ منه قامت الرحم فأخذت بحبل الرحمن فقال له مه، قالت هذا مقام العائد بك من الخطيئات، قال ألا ترضين أصل من وصلك وأقطع من قطعك؟ قالت بلى يا رب. அன்பார்ந்த சகோதரே, உலகத்தில் எல்லாரையும் படைத்து எல்லா சமூகத்தையும் எல்லாவற்றையும் அல்லாஹ் படைத்ததற்கு பிறகு அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழலில் ஒரு சாபம் வந்திருக்கிறது. அது எது என்றால், அதாவது ரஹீம், அதாவது சொந்தக்கார தன்மை, அதாவது எங்களுடைய பெற்றோர்களாக இருக்கலாம், சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், மற்றும் உறவுக்காரர்கள். அந்த பந்தம் அல்லாஹ்வுடைய அரிசில் வந்து அல்லாஹ்விடத்தில் முறையிடுகிறது. யா அல்லாஹ், சில மனிதர்கள் உலகத்தில் வாழுகிற போது இந்த உறவு பந்தத்தை துண்டித்து வாழ்கிறார்களே, அதற்காக நீ என்ன செய்ய போகிறாய், அவர்களுக்காக கொடுக்கிற தண்டனை என்ன என அந்த ரஹீம், அந்த உறவு பந்தம் அல்லாஹ்விடத்தில் முறையிட்ட போது அல்லாஹ் தஆலா கேட்கிறான், நான் உன்னை உங்களுக்கு தருகிறேன். யாரெல்லாம் உறவை சேர்ந்திருக்கிறார்களோ அவர்களோடு நான் சேர்ந்திருக்கிறேன். யாரெல்லாம் உறவை முறிக்கிறார்களோ அவர்களோடு நான் முறிவை ஏற்படுத்திக் கொள்கிறேன். இப்படி சொன்னால் நீங்கள் பொருந்தீர்களா என கேட்டபோது ஆம் யா ரப்பே என அந்த உறவு சொன்னதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். பிறகு பின்வரும் வசனத்தை ஓதி காண்பித்தார்கள். ஃபஹல் அஸைதும் இன் தவல்லைதும் அன் துஃப்ஸிது ஃபில் அர்லி வதுகத்திஉ அர்ஹாமக்கும். உலகத்தில் உறவுகளை துண்டித்துக் கொண்டு ஃபசாது செய்பவர்கள், இவர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உலாயிக அல்லதீன லஅனஹுமுல்லாஹ், அல்லாஹ் தஆலா அவர்களை சபிக்கிறான் என அல்லாஹ் அல் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். ஃபஅஸம்மஹும் வஅமா அப்சாரஹும், அவர்களை குருடர்களாகவும் செவிடர்களாகவும் அல்லாஹ் மாற்றிவிட்டான் என அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். அன்பிற்குரிய சகோதரர்களே, அந்த அளவுக்கு மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக, ஒரு கடமையாக உறவை சேர்ந்து வாழ்வது மிக பிரதானமான ஒரு இபாதத்தாக இருக்கிறது. அதிலும் எங்களுடைய பெற்றோர்களுடைய விடயத்தில் மிகவும் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள வேண்டும். இறுதியாக ஜுரைஜ் என்ற ஒரு வணக்க வாலியின் சம்பவத்தை சொல்லி முடிக்கிறேன். ஒரு மனிதர், ஒரு சாலியான மனிதர், ஜுரைஜ் என்ற மனிதர், அவர்கள் அந்த காலத்தில் வாழ்ந்து வந்தார்கள். பிறகு அவர்கள் அவர்களுக்கு உரிய அந்த தொழுகிற அந்த பள்ளிவாசலில் அவர்கள் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் அதிகமான நேரத்தை தொழுவதில் அவர்கள் கழித்து வந்தார்கள். அவர்களுடைய தாய் அந்த பள்ளிவாசலுக்கு வந்து, ஜுரைஜே இங்கே கொஞ்சம் வாருங்கள் என்று கூப்பிட்ட போது அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? யா அல்லாஹ், எனது தாய் என்னை கூப்பிடுகிறாள், ஆனால் நான் இங்கே உனக்காக சுன்னத்தான அமல்களை செய்து கொண்டிருக்கிறேன் என மனதிற்குள் சொல்லிவிட்டு தொடர்ச்சியாக தொழுது கொண்டிருந்தார்கள். இரண்டாவது முறையும் தாய் வந்து, ஜுரைஜே இங்கே கொஞ்சம் வந்துவிட்டு போங்கள் என சொன்ன போது இரண்டாவது முறையும் அவர்கள் தொடர்ந்து தொழுது கொண்டிருந்தார்கள். மூன்றாவது முறையும் தாய் வந்து அழைத்த போது தொடர்ந்து தொழுது கொண்டிருந்த போது தாய்க்கு கோபமிட்டு என்ன சொன்னார்கள் தெரியுமா? நீ விபச்சாரிகளுடைய முகத்தை பார்க்காமல் ஒருபோதும் மரணிக்க மாட்டாய் என தாய் சொல்லிவிட்டு சென்றாள். சில நாட்களுக்கு பிறகு அந்த ஊரில் இருக்கிற ஒரு விபச்சார பெண் பிள்ளை ஒன்றை சுமந்து கொண்டு வந்து ஊர் முக்கியஸ்தரிடத்தில் வந்து சொல்கிறாள், நான் யாரால் தாயானேன் தெரியுமா? எனது வயிற்றில் கூடிய வயிற்றில் இருக்கிற அந்த பிள்ளையின் தந்தை அங்கே வணங்கிக் கொண்டிருக்கிற ஜுரைஜ் தான் என சொல்ல போது மக்கள் எல்லோரும் அவர்களை பிடித்து அடித்து அவர்களிடத்தில் கேட்டபோது அவர்கள் மறுத்தார்கள், நிச்சயமாக நான் அப்படிப்பட்ட ஒரு விடயத்தை செய்யவில்லை. ஆனாலும் ஜுரைஜ் என்ன சொல்கிறார்? அந்த பிள்ளை பெறும் வரைக்கும் இருங்கள், பிள்ளை பெற்றதற்கு பிறகு அந்த பிள்ளையை என்னிடத்தில் கூட்டி வாருங்கள் என்று சொன்ன போது பிள்ளையை அந்த தாய் தூக்கிக் கொண்டு வந்து ஜுரைஜிடத்தில் வைக்கிறாள். பிறகு ஜுரைஜ் தனது விரலை வைத்து அல்லாஹ் மீது பிஸ்மில்லா சொல்லி அல்லாஹ் மீது ஆணையிட்டு, பிள்ளையே நான் உன்னிடத்தில் கேட்கிறேன், உன்னுடைய தகப்பன் யார் என கேட்டபோது அந்த பிள்ளை வாய் திறந்து பேசுகிறது. அந்த காட்டில் ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கிற ஒரு ஆட்டு இளையனுடைய பெயரை சொல்லி அந்த பிள்ளை சொல்லுகிறது, அவர்தான் எனது தந்தை என. அந்த பிள்ளை, அந்த பச்சிளம் குழந்தை பேசிய சம்பவம் ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவு செய்யப்படுகிறது. எதற்காக? அவர்கள் தாயுடைய சொல்லை மதிக்காததனால், தாய் அந்த மகனை சாபமிட்டதனால் அல்லாஹு தஆலா உலகத்திலே சோதிக்கிறார். அல்லாஹு தஆலா உலகத்திலே மரணிப்பதற்கு முன்னர் ஒரு தண்டனை கொடுப்பதாக இருந்தால் அது பெற்றோர்களுக்கு செய்கிற அந்த கொடுமையினால், அவர்களுக்கு கொடுக்கிற அந்த துன்பத்தினால் ஒரு மனிதனை அல்லாஹ் உலகத்திலே மௌத்திற்கு முன்னால், மறுமைக்கு முன்னால் அல்லாஹ் சோதிப்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். யாருக்கெல்லாம் தனது ரிஸ்கில் பரக்கத்து வேண்டுமா, தனது ஆயுளில் அதிகம் வேண்டுமா, அவர்கள் தனது உறவுகளை சேர்ந்து நடந்து கொள்ளுங்கள் என நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதிலும் முக்கியமான உறவாக எங்களது தாய் தந்தை இருக்கிறார்கள். அவர்களோடு நல்ல முறையில் பேசுவது, நாம் இங்கிருந்தாலும் சரிதான், அவர்களுக்கு காசு அனுப்புவது மட்டும்தான் எங்களுடைய பொறுப்பு என நினைக்க கூடாது. அவர்களுக்கு மாதம் மாதம் மருந்துக்கு காசு அனுப்புவதும் சாப்பாட்டுக்கு காசு அனுப்புவதும் மாத்திரமில்லை, மாறாக அந்த பெற்றோர்கள் எனது மகன் என்னோடு கொஞ்சம் நல்ல வார்த்தை இரண்டு வார்த்தை பேச மாட்டானா என தவிர்த்து கொண்டிருக்கிற எத்தனை எட்டோ லட்சம் பெற்றோர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அன்பார்ந்த சோழர்களே. எனவே அவர்களை நல்ல முறையில் நாம் மதித்து வாழ்வதனால் நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹ் உலகத்தில் எங்களை நல்ல முறையில் வாழ வைப்பது மாத்திரமில்லாமல் இந்த பச்சிளம் குழந்தைகள் நாங்கள் வயதான போது எங்களையும் அந்த முறையில் கவனிப்பார்கள் என்பதில் எந்த விதமான சந்தோ சந்தேகமும் இல்லை. அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு கஃபூருர் வதூதுர் ரஹீம்.